வேர்ல்ட் கப் வின் பண்ணவுடன், விம்பிள்டன் வின் பண்ணவுடன், இன்னும் ஒலிம்பிக் ரெக்கார்ட் செட் பண்ண பிறகு பாதாளத்திற்கு போவார்களா? எல்லாரும் விக்டரி மார்ச்சில் தான் போவார்கள். எல்லாரும் ஹேல் ஹேல் என்று சொல்லும்படியாக எல்லாருக்கும் முன்பதாக தோன்றுவார்கள். இயேசுவின் சரீரம் மரணத்தை சந்தித்தவுடன் அவருடைய ஆவி பரலோகத்திற்கு போயிருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவரோ பாதாளத்திற்கு சென்றார். அன்பு, அன்பு, உங்கள் ஆத்துமாவும் இன்று பாதாளத்தில் இருக்கக்கூடும். அதை உயிர்ப்பிக்க ஆண்டவர் தேடி வருகிறார். இயேசுவினிடம் வாருங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். உன் ஆத்துமா கெட்டு போகக்கூடாது என்று சொல்லி நீ இருக்கும் பாதாளத்திற்குள் இறங்கி வந்திருக்கிறார். உன்னை உயிர்ப்பித்து உனக்கு வரங்களை கொடுத்து பரலோகத்திற்கு கொண்டு செல்லும்படியாக.